அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் அரவிந்த் குமார். பாரதம் சொல்லும் நீதி எனக்கூடிய தலைப்புல மகாபாரதத்திலிருந்து பல பல கதைகளை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நான் முன்னரே சொன்னது போல குறைஞ்சபட்சம் வாரத்துக்கு ஒரு நாள் இந்த தலைப்புல வந்து மகாபாரதத்திலிருந்து ஒரு க ஒரு கதையை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் வந்து நாங்க வந்து வீடு மாத்தணும், அதுக்கப்புறம் ஒரு சில முக்கியமான வேலைகளுக்காக நான் வெளியூர் போக வேண்டி வந்தது. அதனால என்னால அந்த சீரீஸை வந்து தொடர்ந்து வார வாரம் கொடுக்க முடியல. சரி, இந்த வாரம் எப்படியாவது நம்ம கண்டிப்பா வந்து மகாபாரத கதையை வந்து நம்ம தொடங்கிடணும் அல்லது அந்த சீரீஸை வந்து ஆரம்பிச்சிடணும்னு நினைக்கும் பொழுது எனக்கு கண்ணில் வந்து ஒரு சின்ன ஒரு இன்ஃபெக்ஷன், சின்ன இன்ஃபெக்ஷன் இல்லை பெரிய இன்ஃபெக்ஷன், ஒரு மைனர் சர்ஜரி வந்து பண்ற மாதிரி ஆயிப்போச்சு. சரி, ஆனாலும் இதை வந்து நம்ம விடக்கூடாது, இன்னைக்கு எப்படியாவது நம்ம வந்து இதை வச்சாவது நம்ம வந்து மகாபாரத கதையை சிந்திச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு மகாபாரத கதை உங்களுக்காக நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். இப்ப நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எனக்கு கண்ணில் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஒண்ணு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கெல்லாம் காரணம் என்ன? வினையாலதான் இதெல்லாம் நடக்குது. ஆங்கிலத்துல வந்து ஒரு ஒரு லா ஒண்ணு இருக்கு, Newton's law, for every action there is an equal and opposite reaction. அதை தமிழாக்கம் பண்ணோம் அப்படின்னு சொன்னா, நீங்கள் செய்கிற வினைகளுக்கெல்லாம் நேர்வினையாகவும் எதிர்வினையாகவும் பல வினைகள் நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு வந்து அர்த்தம் சொல்லலாம். நான் வந்து சரியா என்னுடைய கண்ணை பாத்துக்காததுனால, சரியான ப்ரிகாஷன்ஸ் எடுக்காததுனால எனக்கு இந்த மாதிரி ஒரு வினை வந்தது. அதுக்கு நடந்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் நான். ஏன்னா தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இதுக்காக நான் கடவுளை கோச்சுக்கிட்டோ அல்லது வந்து என்னுடைய விதியை நொந்துக்கிட்டோ என்னால வந்து ஒரு நாளும் இருக்க முடியாது. இந்த நிலையெல்லாம் நான் அடைவதற்கு காரணமாக இருந்ததே நம்மளுடைய இதிகாசங்கள் தான். அதிலும் குறிப்பாக மகாபாரத கதை. எல்லோருக்கும் வழு வருவது போல வாழ்க்கையில எனக்கும் ஒரு ஒரு பெரும் சறுக்கல் ஒன்று நடந்தது. இனி நாம் வாழப்போவதே இல்லை, நீ இனி நம்ம வந்து மண்ணோட மண்ணா மக்கி போக போறோம்னு நான் நினைச்சப்போ என்னை மீட்டு கொண்டு வந்த பல விஷயங்களில் முக்கியமானது ஒண்ணு மகாபாரதம். அந்த நேரத்துல நான் டிப்ரெஷன்ல இருந்த அந்த நேரத்துலதான், பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த கதையை நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அது நடந்துச்சு. நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த நேரத்துல இருந்தப்பதான் வந்து எனக்கு வந்து ஒரு இணைய வானொலியில இருந்து ஒரு அழைப்பு வந்தது. ஒரு மாசம் நீங்க தொடர்ந்து மகாபாரதம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, மகாபாரதம் தான் சொல்லுவோமே, நமக்கும் ஒரு ஆறுதலா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மகாபாரத கதையை ஒரு மாசம் வந்து நான் சொல்றதுக்கு ஒத்துக்கிட்டேன். ஒரு நாள் ஒரு ஒரு மணி நேரம் பேசணும், தினம் ஒரு மணி நேரம் லைவ்ல அது வந்து டெலிகாஸ்ட் ஆகும். ஆஹ் அது வந்து ஒரு இணைய வானொலி ரேடியோ, அதுல வந்து லைவா அது வந்து போகும். அப்படி அந்த மகாபாரதத்தை சொல்றதுக்காக நான் மறுபடியும் மகாபாரதத்தை எடுத்து படிக்கும் பொழுதுதான் எனக்கு மகாபாரத கதையெல்லாம் மறுபடியும் ஞாபகம் வந்தது. அவங்களுக்கு சொல்ல சொல்ல, மக்களுக்கு சொல்ல சொல்ல எனக்குள்ளேயே அந்த மகாபாரத கதை ஒரு பெரிய தாக்கத்தையும் ஒரு பெரிய அழுத்தத்தையும் எனக்குள்ளேயே கொடுத்துச்சு. பெரிய பெரிய தர்மிஷ்டர்களும் மிகப்பெரிய மகானுபாவர்களும் வினை வருகிற பொழுது அதை கடந்துதான் போயிருக்கிறார்கள். துன்பம் வருகிற பொழுது அதை கடந்துதான் போயிருக்கிறார்கள். ஒரு நாளும் அதிலிருந்து தப்பியவர்கள் ஒருத்தரும் கிடையாது. அதுக்கு யாருமே விதிவிலக்கு அல்ல. அது வருகிற நேரத்தில் பொறுமையோடு பொறுமையோடு அதை கடந்துதான் போக வேண்டும் எனக்கூடிய அந்த அறத்தை நான் அது முதல் தெரிந்து கொண்டேன். பிறகு என்னுடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் வந்து உண்டானது.
அதைத்தான் அன்பர்களாகிய மக்களாகிய உங்களுக்கும் நான் சொல்றேன். வினை வருகிற பொழுது, துன்பம் வருகிற பொழுது அதை கடந்து போவதற்காக மனோதைரியத்தையும் மனோதிடத்தையும் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதைத்தான் ஆன்மீகம் நமக்கு வந்து போதிக்கிறது. அந்த மனோதிடத்தை தான் நமக்கு ஆன்மீகம் போதிக்கிறது. இந்த மகாபாரத கதையில் அந்த மனோதிடத்திற்கே பெயர் போன ஒருத்தர் இருந்தார். அவருடைய பெயர் தான் யுதிஷ்டிரன். பஞ்சபாண்டவர்களில் மூத்தவர். அவருடைய நிஜ பெயர் என்னமோ யுதிஷ்டிரன். ஆனால் அவர் கை கொண்டிருந்த தர்மத்தின் வழியே அவரை தர்மபுத்திரன் என்றே அனைவரும் அழைத்தார்கள். தர்மபுத்திரன் என்பது அவருடைய இயற்பெயர் கிடையாது. அவங்க அம்மா அவருக்கு தர்மபுத்திரன் பேர் வைக்கல, யுதிஷ்டிரன் தான் பேர் வச்சாங்க. ஆனால் அவர் தர்ம நெறி சார்ந்து இருந்ததனால், சத்தியத்தை சார்ந்து இருந்ததனால் அவரை எல்லோரும் தர்மபுத்திரன் என்றே அழைத்தார்கள். அந்த தர்மபுத்திரனுடைய வாழ்க்கையில பல பல இக்கட்டான சூழ்நிலைகள் வந்த போதிலும் தர்மன் ஒருபோதும் தர்மத்தை விட்டு நழுவியவனே கிடையாது. அதுல குறிப்பாக ஒரு பகுதி நீங்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பகுதி எது அப்படின்னு சொன்னா, யட்சப்பிரசனம் என்று பாரத கதையிலே ஒரு அருமையான ஒரு பகுதி ஒண்ணு இருக்கு. நச்சு பொய்கை அப்படின்னு அதை சொல்லுவாங்க. யட்சப்பிரசனத்தை நச்சு பொய்கை, நச்சு பொய்கை சருக்கம் அது. அந்த யட்ச பிரஷ்னத்தில் தருமனுக்குள்ளே எவ்வளவு தர்ம சிந்தனைகள் இருந்திருக்கிறது என்பதை இந்த உலகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே தர்மதேவனே யட்சன் வடிவிலே வந்து பல பல கேள்விகளை தர்மபுத்திரனை நோக்கி கேட்க தர்மபுத்திரன் அதற்கு மிக அழகாக பதில்களை சொல்லிக் கொண்டே வருவார். எங்களுடைய பரம குருநாதரான வள்ளல் வாரியார் சுவாமி அவர்கள் யட்ச பிரச்சனைன்னு ஒரு புத்தகம் ஒண்ணு வெளியிட்டிருக்கிறார். இது வந்து வாரியார் பதிப்பகத்துல கிடைக்கும். நீங்க பாத்தீங்கன்னா இதனுடைய பெயரே வந்து யட்ச பிரச்சனை. மகாபாரத கதை முழுவதும் படித்து எங்களால வந்து தெரிந்து கொள்ள முடியாது, அதுல என்ன தர்மம் இருக்குதுன்னு எங்களால புரிந்து கொள்ள முடியாதுன்னு நினைக்கிறவங்க இந்த யட்ச யட்ச பிரச்சனை ஒன்னையாவது வாங்கி படிங்க. மகாபாரத கதையில் எவ்வளவு தர்மங்கள் அடங்கி இருக்கிறதோ அது அத்தனையும் இந்த ஒரே ஒரு பகுதியிலே அடங்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி அஞ்சு கேள்விகள், நூத்தி நாற்பத்தி அஞ்சு பதில்களை தர்மபுத்திரன் சொல்றார். இது இது இந்த இடமே ரொம்ப சுவாரஸ்யமான இடம். போர் சூதாடுகளத்திலே அனைத்தையும் வைத்து இழந்து தோற்றுவிட்டு நாட்டையும் நகரத்தையும் இழ இழந்து பனிரெண்டு ஆண்டு கால வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாத வாசம் என்று பாண்டவர்கள் புறப்பட்டு போறார்கள். அதுல துவைத வனம் என்கிற எனக்கூடிய ஒரு வனத்திலே பாண்டவர்கள் இருக்கிறார்கள். அந்த வனத்திலே அவர்கள் இருக்கிற பொழுது அந்த வனத்துல நிறைய தவசீலர்களும் நிறைய யோகிகளும் இருக்கிற இடம் தானே. அப்படி ஒரு ஆஹ் தவம் செய்யக்கூடிய ஒரு முனிவருடைய ஆசிரமத்தில இருந்து ஒரு மான் என்ன பண்ணுது, அவருடைய அரணிக்கட்டையை எடுத்துக்கிட்டு போயிடுது. கடைக்கோல்னு சொல்லுவோம் நம்ம அதை. கடைக்கோல் அப்படின்னு சொன்னா கோல்னா கட்டை, கடைக்கோல்னா அதை கடைந்து அதுல இருந்து நெருப்பு எடுப்பாங்க. அதைத்தான் அதை வச்சுதான் வந்து யாகத்தீ வளர்ப்பாங்க. இப்ப மாதிரிலாம் இப்ப மேட்ச் பாக்ஸ் எல்லாம் கிடையாது, இல்ல கல்ல உரசி எல்லாம் அவங்க வந்து நெருப்பு பத்த வைக்க மாட்டாங்க, கடைக்கோல் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு கூட அதை பின்பற்றக்கூடிய நிறைய ஆஹ் பேர் இருக்கிறாங்க. அந்த கடைக்கோலை வச்சு அதை கடைஞ்சு அதுல இருந்துதான் வந்து நெருப்பு எடுப்பாங்க.
அதுல இருந்து நெருப்பு எடுத்துதான் வந்து தங்களுடைய யாகங்களுக்கு பயன்படுத்துவார்கள். அப்படி அந்த கடைக்கோலை ஒரு மான் ஒண்ணு தன்னுடைய கொம்புல மாட்டிக்கிட்டு ஓடிடுச்சு. அந்த ஓடின பிறகு அந்த யோகி வந்து இவங்க கிட்ட சொல்றாரு, அப்பா அப்பா பாண்டவர்கள் கிட்ட சொல்றாரு, அப்பாப்பா என்னுடைய இந்த கடைக்கோலை வந்து ஒரு மான் வந்து எடுத்துக்கிட்டு போகுது தன்னுடைய கொம்புல மாட்டிக்கிட்டு, தயவு செஞ்சு எனக்கு அதை வாங்கி கொடுங்க, அது இல்லாட்டி என்னுடைய வேள்வி காரியமே தடைப்பட்டு விடும் என்று சொல்ல பாண்டவர்கள் அஞ்சு பேரும் அந்த மானை தேடி திசைக்கொருவராக போகிறார்கள். அந்த மான் எங்க போய் மறைஞ்சதுன்னே தெரியல. கடைசியில எல்லாரும் ஒரு இடத்துல சங்கமிக்கிறாங்க. சேர்ந்ததுக்கு அப்புறம் வந்து தர்மபுத்திரனுக்கு தாகம், தொண்டையை வரட்டுது. ஏன்னா ரொம்ப தூரம் ஓடினதுனால தொண்டையை வரட்டுது. இப்ப நகுலனை பார்த்து கேட்கிறார், நகுலா எங்கதான் தண்ணி இருந்தா கொஞ்சம் எடுத்துட்டு வா கண்ணா அப்படிங்கிறார். நகுலனா அங்க எங்க பாக்குறாரு, தண்ணி இருக்கிற இடமே அவர் கண்ணுக்கு தெரியல. அப்புறம் ஒரு மரத்து மேல ஏறி பாக்குறாரு, ஒரு பொய்கை ஒண்ணு தெரியுது. ஆனா நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அவர் போறாரு, அந்த பொய்கைக்கு போய் தண்ணி எடுக்கலாம் அப்படின்னு அந்த மந்தார இலையில தண்ணி அள்ளலான்னு போது அங்க ஒரு கொக்கு ஒண்ணு நிக்குது, ஒத்த கால்ல நிக்குது. அந்த கொக்கு தான் யட்சன். யட்சன் அந்த கொக்கு வடிவில நின்று கொண்டு இந்த தண்ணி எடுக்க வந்த நகுலனை பார்த்து சொல்றான், தண்ணி எடுக்காத, தண்ணியை குடிக்காத, இது நச்சு தண்ணி, இது விஷத்தண்ணி, இந்த தண்ணியை நீ குடிச்சு உயிர் வாழணும்னா நான் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு நீ தண்ணியை குடி அப்படிங்கிறான். அவன் தாகத்தின் உச்சியில இருந்ததுனால அவன் முதல்ல தண்ணியை குடிச்சிட்டு அண்ணா கொண்டு போய் கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக தண்ணியை முதல்ல அவன் குடிச்சிட்டான். குடிச்ச நகுலன் இறந்து அந்த கை கரையிலேயே விழுந்து விட்டான். நகுலனை தேடி சகாதேவன் வந்தான். வந்த சகாதேவன் விழுந்து கிடக்கிற தம்பியை பார்த்து அழறான். அழுற அவனுக்கு த தாகமும் வரட்டுது. சரி தண்ணியை குடிச்சிட்டு அழுவோம், போய் விஷயத்த சொல்லுவோம்னு அவனும் தண்ணியை குடிக்க போறான். அப்ப அவனை மறுபடியும் அந்த யட்சன் தடுக்கிறான். தடுத்து இந்த தண்ணியை குடிக்காதப்பா, இது வந்து நச்சு தண்ணிங்கிறான். அவனும் கேட்காம தாகத்தின் உச்சியில இருந்ததுனால குடிக்கிறான். அவனும் மாண்டு கீழே விழுந்து விடுகிறான். பிறகு பீமன் வருகிறான். அவனும் அந்த தண்ணியை குடிச்சிட்டு செத்து அந்த கரையிலேயே விழுகிறான். பிறகு அர்ஜுனன் வரான். அவனும் அந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த செத்து அந்த கரையிலேயே விழுந்து விட்டான். இவங்க எல்லாம் எங்க தம்பிங்கெல்லாம் போன தம்பிங்க ஒருத்தரையும் காணுமேனு தர்மர் தேடிக்கொண்டு வருகிறார். வந்த தர்மர் இவங்க அத்தனை பேரும் அந்த கரையில வந்து மாண்டு விழுந்து கிடக்கிறார்கள். விழுந்து கிடக்கிற இவர்களை பார்த்து துக்கம் தாழாமல் அவர் மயங்கி கீழே விழுந்துட்டார். பின்ன யோசிச்சு பாருங்க, தன்னுடைய தம்பிகள் தனக்கு படைபலம் போல இருந்த தன்னுடைய தம்பிமார்கள் நால்வரும் இறந்து போய் விட்டார்கள் என்று சொன்னால் அந்த அண்ணனால் தாங்க முடியுமா? அவர் மயங்கி அந்த கரையிலேயே விழுந்து விட்டார். அந்த நேரம் பார்த்து துரியோதனன் அங்க இதுல வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னா, இந்த பாண்டவர்களுக்கு எதிராக காளமா முனின்னு ஒரு முனிவரை வச்சு ஒரு வேள்வி ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கிறார். என்ன வேள்வி அப்படின்னு சொன்னா, அந்த வேள்வியின் பயனாக ஒரு பூதத்தை ஏவி பஞ்சபாண்டவர்கள் ஐவரையும் கொல்ல வேண்டும் என்பதற்காக அவன் வந்துட்டு அபிச்சார ஹோமம் ஒன்று செய்து கொண்டிருக்கிறான். காளமா முனி அபிச்சார ஹோமம் செய்கிறார். அந்த ஹோமத்தின் விளைவாக ஒரு பூதம் ஒன்று புறப்படுகிறது. புறப்பட்ட பூதத்துக்கு இவங்க ஏவல் இடணும். என்ன சொல்றாங்கன்னா, போய் பஞ்சபாண்டவர்கள் ஐவரையும் அடித்து உண்டு விட வேண்டும் அப்படின்னு சொல்லி காளமாமுனி துரியோதனன் சொன்ன அந்த உத்தரவை அப்படியே சொல்றான்.
எழுந்த பூதம் ஒரு கட்டளை இட்டது. என்னன்னா, நீ சொல்ற மாதிரியே நான் அஞ்சு பேரையும் போய் அடிச்சு சாப்பிட்டு வந்துருவேன். ஒரு வயலை நான் போறதுக்கு முன்னாடியே அவங்க செத்து போயிருந்தாங்கன்னா என்னை ஏவிய உன்னையே வந்து அடித்து உண்டு விடுவேன் என்று அந்த பூதம் சொன்னது. இவங்களும் அனுப்புறாங்க, போ, இல்ல அவங்க உயிரோட தான் இருக்கிறாங்க, துவைதவனத்துல இருக்கிறாங்க, நீ போய் அவங்களை அடிச்சு உண்டுட்டு வா அப்படின்னு. சரியா இவன் அனுப்பிய அந்த நேரத்தில் தான் அவர்களும் அங்கே மாண்டு விழுந்திருந்தார்கள். தர்மபுத்திரர் மயங்கி விழுந்திருந்தார். மாண்டு போயிருந்த நால்வரையும் மயங்கி இருந்த தர்மரையும் சேர்த்து அஞ்சு பேருமே செத்து போயிட்டாங்க அப்படின்னு வந்த பூதம் முடிவு பண்ணி என்ன பண்ணுச்சு, வீராவேசமாக அங்கிருந்து புறப்பட்டு வந்து தன்னை ஏவிய காலமாமுனியை அதை அடித்து உண்டு விட்டது. இதைத்தான் நம் பெரியோர்கள் சொன்னார்கள், கெடுவான் கேடு நினைப்பான் என்று சொன்னார்கள். பிறகு அந்த மயக்கம் தெளிந்து தர்மபுத்திரர் எழுந்து அழுகிறார். அப்பொழுது அந்த மறுபடியும் அந்த யட்சன் பேசத் தொடங்கினான். தர்மபுத்திரா, உன்னுடைய தம்பிமார்களை எல்லாம் நான் வந்து ஒரு கட்டளையிட்டேன், இந்த தண்ணி நச்சு தண்ணி, இதை நீங்க குடிச்சீங்கன்னா செத்துருவீங்க, ஒரு கால் குடித்தும் உயிர் வாழ வேண்டும் என்று சொன்னால் நான் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிவிட்டு குடிக்கும்படி சொன்னேன், ஒருவரும் கேட்கவில்லை, குடித்தார்கள், இறந்து விட்டார்கள் அப்படின்னு. நீயாவது நான் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல், நீ தண்ணியை நீரை அருந்தலாம் என்று அந்த யட்சன் சொன்னான். சரி கேள் என்று தர்மபுத்திரர் சொல்ல நூத்தி நாற்பத்தஞ்சு கேள்வி, நான் சொன்னது போல நூத்தி நாற்பத்தி அஞ்சு கேள்வி, அத்தனையும் இப்ப என்னால சொல்ல முடியாது. ஒரு சில கேள்விகளையும் பதிலை மட்டும் நான் சொல்லுகிறேன், பிறகு நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் தர்மபுத்திரனுக்கு அந்த பெயர் வந்ததற்கு சரியான காரணம் என்ன என்று. சில கேள்விகள் அவர் கேட்ட கேள்விகள் மிக மிக சுவாரஸ்யமானது. அதுல அவர் கேட்டார், முக்கியமான ஒரு கேள்வி கேட்கிறான் யட்சன், இந்த உலகத்திலேயே கனமான பொருள் எது அப்படின்னு வந்து யட்சன் கேட்கிறான். தர்மபுத்திரர் பதில் சொன்னார். என்ன தெரியுமா சொன்னார்? ஒரு தாயின் கருவறை என்றார். ஒரு தாயின் கருவறை தான் இந்த உலகத்திலேயே மிக மிக கனமானது என்று பதில் சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு கேள்வி கேட்டார், ஆகாசத்தை விட உயர்ந்தவர் யார் என்று சொன்னு ஒரு கேள்வி கேட்டார். நம்மை நம்மளுடைய தியாகத்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையின் தவத்தாலும் தன்னுடைய உழைப்பாலும் நம்மை எல்லாம் பெற்று வளர்த்து வழி நடத்தி நம்மை சான்றோனாக்குகிற ஒரு தந்தை ஆகாயத்தை விட உயர்ந்தவர் என்று தர்மபுத்திரர் பதில் சொன்னார். பூமியை விட கனமானவர் தாயினுடைய கருவறை, ஆகாயத்தை விட உயர்ந்தவர் ஒரு தந்தை என்று பதில் சொன்னார். காற்றை விட வேகமானது எது என்று யட்சன் கேட்டான். ஒருவருடைய மனம் காற்றை மிக வேகமானது, அதுதானே அதுதானே அர்த்தம். ஒரு காற்றை விட வேகமா பயணிக்கக்கூடியது மனம். அடுத்த கேள்வி அவர் கேட்டார், வெளியே போகிறவனுக்கு உற்ற துணை யார்? ஒரு உற்ற நண்பன், வீட்டை விட்டு வெளியே போறான் ஒருத்தன், அவனுக்கு உற்ற நண்பன் யார் என்று கேட்டான் யட்சன். அதற்கு அவர் அழகா பதில் சொன்னார், வீட்டை விட்டு செல்பவனுக்கு உற்ற தோழன் அவன் கற்ற கல்வி என்றார். சரி, வீட்டில் இருப்பவனுக்கு உற்ற தோழன் யார் என்று யட்சன் கேட்டான். வீட்டில் இருப்பவனுக்கு உற்ற தோழன் அல்லது நண்பன் அவன் கட்டிய ஒரு அற்புதமான மனைவி, சிறந்த குணமுடைய ஒரு மனைவி வீட்டில் இருப்பவனுக்கு சிறந்த நண்பன் என்று தர்மபுத்திரர் பதில் சொன்னார். சரி, இறந்தவனுக்கு யார் நண்பன் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். இந்த கேள்வியை படிச்சுட்டு எனக்கு ஆச்சரியம் தாழல. உயிரோட இருக்கிறவங்களுக்கு யார் நண்பன்னு கேட்டா பதில் சொல்லலாம், செத்து போனவனுக்கு யார் நண்பன் அப்படின்னு யட்சன் கேட்கிறான்.
தர்மபுத்திரர் என்ன பதில் சொல்லியிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? அவர் சொன்னார், அதனாலதானே அவர் தர்மர். அவர் சொன்னார், இறந்தவனுக்கு உற்ற நண்பன் யார் என்று கேட்டால் அவன் உயிரோடு இருக்கும் பொழுது அவன் செய்த தானம் என்று தர்மபுத்திரர் பதில் சொன்னார். இதை படிச்சுட்டு நான் உருகியே போயிட்டேன். ஒருவன் வாழ்நாள் வாழுகிற பொழுது அவன் செய்த தானமும் தர்மமும் தான் இறந்த பிறகும் அவனுக்கு நண்பனாக அவனோடு பயணிக்க கூடியதுன்னு தர்மபுத்திரர் பதில் சொன்னார். கடைசியாக ஒரு கேள்வி, ரொம்பெல்லாம் நீட்டி முழக்க வேணாம், கடைசியா ஒரு கேள்வி கேட்டார். அப்பா, உனக்கு இந்த உலகத்தில் ஆச்சரியம் தரக்கூடிய விஷயம் எது என்று யட்சன் கேட்டான். தர்மபுத்திரர் பதில் சொன்னார், நம்மை இந்த உலகத்தில் நம்மோடு பிறந்தவர்கள், நம்மை பெற்றவர்கள், நாம் பெற்றவர்கள், நம்மோடு பிறந்த நம்மளுடைய சகோதரர்கள் சகோதரிகள், நம்மோடு பழகியவர்கள், நம்மோடு வாழ்ந்தவர்கள் என்ற அத்தனை பேரும் வாழ்நாள் முடிந்த பிறகு அந்திமம் பயணம் எனக்கூடிய ஒரு பயணத்தை மேற்கொள்ளுகிறார்கள். அந்த பயணத்தை நாள்தோறும் இந்த மனித இனம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. சரிதானே? இறப்பு நாள்தோறும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏதாவது மாசத்துல ஒரு நாளோ அல்லது மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டியோ ஏதாவது ஒரு இறப்பு செய்தி, நண்பர் இறந்துட்டார், அக்கா வீ பக்கத்து வீட்டுக்காரர் இறந்துட்டார், ஒரு ஒரு சொந்தக்காரர் தூரத்து சொந்தக்காரர் இறந்துட்டார், இல்ல நம்ம வீட்லயே ஏதாவது ஒரு இறப்பு நடக்குதுன்னு ஏதாவது ஒண்ணு நம்ம காதுல விழுந்து கொண்டுதானே இருக்குது. இந்த காட்சியை நாள்தோறும் பார்க்கிற ஒரு மனிதன் தன் வாழ்வு மட்டும் இந்த உலகத்தில் சாஸ்வதம் என்று நினைக்கிறான் பாருங்கள். உண்மையிலேயே அவனை பார்க்கிற பொழுது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறதுன்னு தர்மபுத்திரர் பதில் சொன்னார். யட்சன் சொன்னான், அப்பா, உன்னை போல ஒரு தர்மிஷ்டனை இந்த உலகம் காண்பது மிக மிக அரிது. உனக்கு நான் ஒரு வரம் கொடுக்கிறேன். என்ன வரம் தெரியுமா? உன்னுடைய தம்பிமார்கள் நால்வரும் மாண்டு கிடக்கிறார்கள். மாண்டு கிடக்கிற நால்வரில் ஒருவரை நீ தட்டி எழுப்பி கொள்ளலாம். நீ எழுப்புனா அவங்க எழுந்துருவாங்க. யாரை எழுப்பி கொடுக்கணும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு யட்சன் வந்து கேட்கிறார். என்ன பதில் சொல்லியிருப்பார் தர்மபுத்திரர்? அவர் சொன்னார், நகுலனை எழுப்பித்தாருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இந்த இடத்துல யட்சனுக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. அப்பா, மிகப்பெரிய வீரனான அர்ஜுனன் இருக்கிறான், தீந்தோள் பீமன் இருக்கிறான், உனக்கு மிக விருப்பமான சகோதரன் பீமன் இருக்கிறான், நகுலன் சகாதேவன் இருக்கிறான், இவர்களையெல்லாம் விட்டு விட்டு ஏனப்பா நகுலனை கேட்டாய் என்று அவர் கேட்கிறார். அப்ப அவர் பதில் சொன்னார், என்னுடைய தாயார் குந்தி தேவிக்கு நாங்கள் மூன்று புதல்வர்கள், நானும் பீமனும் அர்ஜுனனும். எங்கள் சிறிய தாயார் மாத்ரா தேவி, அவர்களுக்கு இரண்டு குமாரர்கள், நகுலனும் சகதேவனும். என்னுடைய தாயாரின் பெயர் சொல்வதற்காக அவருக்கு ஒரு புத்திரன், நான் உயிரோடு இருக்கிறேன். என் சிறிய தாயாருக்காக ஒரு புத்திரனை எழுப்பித்தாருங்கள், அதனால் நகுலனை எழுப்பித்தாருங்கள் என்று கேட்டார். குத்தமிலா மொழி குந்திக்கு புத்திரன் நான் ஒருவன் உள, மாத்திரைக்கு மகவு வேண்டும் என்று கேட்டார். என் சிறிய தாயார் மாத்திராதேவிக்கு ஒரு மகன் இருந்து விட்டு போகட்டுமே. மாத்திரை இன்னும் சொல்லணும்னா அந்த நேரத்துல அந்த அம்மா உயிரோடவே இல்லை. ஆனா தருமன் பேசுகிறான் பாருங்கள், தருமம் பேசியது. அவர் சொன்னார், என் சிறிய தாயார் மாத்திராதேவியின் பெயர் சொல்லுவதற்கு ஒரு பிள்ளை வேண்டுமே, அதனால் நகுலனை எழுப்பித்தார்கள் என்று கேட்ட பொழுது யட்சன் பதில் சொன்னான், அப்பா தர்மபுத்திரா, உன்னை போன்ற ஒரு தர்மிஷ்டனை இந்த யுகம் காண்பது அரிது. உன் சிறிய தாயாருக்காக ஒரு பிள்ளையை கேட்டாய்ப்பாய், அதனால நான் உனக்கு வரம் தருகிறேன், உன்னுடைய தம்பிமார்கள் நால்வரும் மீண்டும் உயிரோடு வருவார்கள் என்று யட்சன் பதில் சொன்னான். யட்சன் சொன்ன யட்சன் மறுபடியும் கேட்டான், உனக்கு இதை விட வேற ஏதாவது வரம் வேணுமா, கேள் தர்மபுத்திரா, நான் தருகிறேன் என்றார். யட்சனை பார்த்து அவர் சொன்னார், இந்த உலகத்திலே கோபம், தாபம், காமம், லோபம், மதமாச்சரியங்கள் உள்ளிட்ட எந்த தீய குணமும் என்னை அண்டாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று வரம் கேட்டார். தந்தேன் வரம் என்றார். அவரால் இன்னும் தாங்கல, யட்சனுக்கு அந்த மகிழ்ச்சி தாங்கல. ஏன்னா அப்படி ஒரு பதில் சொல்லி இருக்கிறார் அல்லவா தர்மபுத்திரர். அவர் சொன்னார், உனக்கு மேலும் ஏதாவது வரம் வேணும்னா கேளு, நான் தரேன் அப்படின்னு சொன்ன பொழுது, ஒரு எங்க காட்டுல இருந்த ஒரு யோகி, ஒரு முனிவருடைய ஆஹ் அரணிக்கட்டைய ஒரு மான் ஒண்ணு கொம்புல மாட்டிக்கிட்டு ஓடி போச்சு, அந்த அரணிக்கட்டையை மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். யட்சன் தன்னை வெளிப்படுத்தி கொண்ட நேரம் அதுதான். அது யாரும் இல்லை, வேறு யாரும் இல்லை, சாட்சாத் யுதிஷ்டிரனுடைய தந்தையாகிய தர்மதேவன் யமதர்மனே தான் யட்சன் வடிவிலே வந்து அவ்வளவு நேரம் தர்மபுத்திரனை கேள்வி கேட்டது வேற யாரும் இல்லை, சாட்சா தர்மதேவனாகிய யமதர்மன் தான். யுதிஷ்டிரா, இவ்வளவு நேரம் யட்சன் வடிவிலே இருந்து உங்களை கேள்வி கேட்டவன் நான் தான். கேள்வி கேட்ட காரணம் என்ன தெரியுமா? உங்களை கொல்லுவதற்காக காளமாமுனியை வைத்து அங்கே அபிச்சார ஹோமம் செய்து கொண்டிருக்கிறான் துரியோதனன். அந்த பூதம் வருகிற நேரத்திலே நீங்கள் ஐவரும் மாண்டிருந்தால்தான் அந்த பூதம் உங்களை விட்டு விட்டு போகும். அதனால் இப்படி ஒரு நாடகத்தை நடத்தி உங்களையும் காத்து உங்களை கொல்லுவதற்காக பூதத்தை ஏவி அந்த காளமாமுனியையும் வதைத்தவன் நான் தான். அந்த கொம்புல அரணிக்கட்டையை மாட்டிக்கொண்டு ஓடி வந்த மானும் நான் தான். இதோ வைத்துக் கொள்ளுங்கள் உங்கள் அரணிக்கட்டையே என்று சொல்லி அரணிக்கட்டையும் கொடுத்து தம்பிமார்கள் நால்வரையும் எழுப்பி தந்தார் தர்ம தேவனாகிய யமதர்மன். அப்பேற்பட்ட தர்மபுத்திரனும் தன்னுடைய வாழ்நாளிலே ஒரு பொய் சொல்லி இருக்கிறார். அப்பேற்பட்ட தர்மபுத்திரன் துரியோதனனுடைய வாயிலிருந்து ஒரு பாராட்டும் வாங்கி இருக்கிறான். அதெல்லாம் என்ன என்று அடுத்த பகுதியிலே சிந்திக்கலாம்.